வந்து பூமாரி பைய அது ரத்தி மாமாவ வந்து பூமாரி பையா அது ரத்தி மாமாவ பூமாரி பைய அது ரண மாமாவ வந்து பூமாரி பைய அர்ஜுன ராஜன் வந்து வந்து நீதோ அர்ஜுன ராஜன் வந்து வந்து நீதோ
மேல ஏற்றி அடிக்காத பச்சா, மறுபடியும்
ஏய், எதுக்கு போக மாட்டேன்?
தானா போக மாட்டேன்னு சொல்றேன். எல்லாத்துலாம்
யாரு யார் தெரியாதுடா?
அவனுக்கு
டேய் ஒப்பனே
எங்க அப்பா உண்ணாந்து கட்டுறாரா? ராஜா இல்லை நீ.
ஏடா, பேர் வளர்த்த சபையிலே தோன்றி வரக்கூடிய அரசர், வளர்த்த சபையிலே தோன்றி வரக்கூடிய அரசர் யார் என்ற வழக்கத்தில்
ஆமா, எனக்கு தெரிஞ்சா பண்ண போதுமா? சமையலுக்கிறவங்களுக்கு அது வேணாவா?
அப்படி சபையில வந்தவர் யாரு தெரியல.
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
விளக்கமா சொல்ல தெரியும். சொல்கிறேன் தெய்வம் தேவையா? ஏய், யார் காண்டவன மெரித்த காளை விஜய ராஜனியே, காண்டவன மெரித்த காளை விஜய ராஜனியே, ராஜனோ ராஜன் வந்து வந்தே நீயோ.
என்னடா ஏய், என்ன விளக்கமா தெரியலையா உனக்கு?
எங்க தச்ச
ஏய், சிங்கத்தில சிங்க
என்ன காலை புடிச்ச கீழே புடிச்சன்ற
காலை புடிச்சனா
காலை
சி காலை புடிச்சிட்டு தசமி வா. ஏய், சிங்கத்தில சிங்க அசிங்கமா இளசிங்கம்
அசிங்கம் அடி ஆ அங்க அடி இளசிங்கம்.
இளசிங்கம் என்ன சிங்கம் போட்டியா சொல்லு.
இலசிங்கம் இலை இலை சிங்கம்.
ஆ நல்லா சத்தமா சொல்லு.
இலசிங்கம்.
இளசிங்கம். டேய், ஏண்டா எலையோட போயிடுமா நம்ம சமாச்சாரம்?
அது சொன்னாருன்னா இளசிங்கம் இளசிங்கம் இளசிங்கம்.
இளசிங்கம்டா, இளசிங்கம். ஐயா சிங்கம் அல்லே.
நம்ம
அப்படி சிங்கத்துல சிங்கம் இளசிங்கம் சொல்றேனே.
சிங்கம் நம்ம
ஐயா யாரு? எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட பரம்பரை?
அதானே.
ஏய், சந்திர குலத்திலேயே சுந்தர போல அவர்கள் மூன்று நபர்கள்.
ஆமா,
யார் யாரு? குடியார் ரம்னுங்க நம்ம யார் யாரு?
யாராரு?
திருநாட்டில மையோர் ஒன்று.
திட்டுமாய ஒண்ணு,
திருட்டு பையனடா சொல்றேன். திருட்டு பையனடா நடராஜா உன்னை அடிக்கூடாதுன்னு பாக்குறாடே.
திருநாத்திர வாலிபன் ஒண்ணு,
திருநாட்டில மையோர் ஒன்று, பாண்டு மகாராஜா இரண்டு, விதுர மகாராஜா மூன்று.
ரெண்டு,
போதும். அப்படி சந்திரகுல மரபிலேயே
ஆ
சுந்தர போல மூன்று பேர்.
ஆ
திருநாட்டு மையோருக்கும் காத்தாரி அம்மாருக்கும் நூறு பேர் ஆடவர், ஒரு பெண் பால்.
ஆ ஆ ஆ
அது மொத்தம் நூத்தி ஒண்ணு.
ஒண்ணு, நூத்தி ஒண்ணு.
பாண்டு மகாராஜருக்கும் குந்தாதேவிக்கும் ஐந்து தலை நாகப்பால் பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்.
ஆ ஆ ஆ ஆமா, ஐவர் ஐவர் ஐவர்கள் அஞ்சு பேர்.
அது பஞ்ச பாண்டவர் ஐவர்கள். அது அப்படி பஞ்ச பாண்டவர்களே நடுவர் வந்த பாட்டன் அக்குடு நலனியன் காண்டிவன் என்னது காண்டிவன் என்று சொல்லக்கூடிய வில்லுக்கோர் விதைய சொல்லுக்கிழவகத்தை அர்ஜுன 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 என்னது
ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ அது எப்படி புட்ட எத்த என்ன சொல்ல புட்ட வெளில புட்டுங்க
எதை ஏண்டா சொல்ல பிடிச்சடா அர்ஜுனன்.
ஆச்சு எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும்.
யார் நானு?
நீ பாட்டு பாட்டு கருணா விட்டு பையன் புகை ஏற்றி
யாரு? கருணா விட்டு பையனா என்ன? நான் அவன என்ன? இல்ல உங்ககிட்ட வந்து மாடு மேய்க்கணுமே. மாடு மாடு என்னது?
சாமர்த்தியங்கள்.
சில பேர் ஆடியே பேர் எடுப்பாங்க, சில பேர் இன்னொருத்தர் இருந்து பாடியே பேர் எடுப்பாங்க.
ஆமா ஆமா, நீ அடிச்ச பேர் எடுக்கிற, நான் வாங்கி பேர் எடுக்கிறேன்.
என்ன ஏன் நீ உதவாங்கியே பேர் எடுக்கிற? என்னது உதவாங்கியே பேர் எடுக்கிற?
ஆமா ஆமா ஆமா.
ஏய், அதனால் ஏ சாமர்த்தியம்.
அதெல்லாம் சாமர்த்தியம் சொல்றேனே, என்னுடைய சாமர்த்தியம் என்ன? ஆ சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
சொல்லு. ரெடியா? யார் வில்லு கோர் விதையான்
கிட்ட கிட்ட வருது துப்பாக்கி எடுத்த தொங்க விடுவீது அக்குடி ஏறிலே ஓட்ட வைக்க போனே துப்பாக்கி எடுத்த நாத்தனை தோத்தருகிறதா மம்மால தருகிறதா.
யார் எங்க அம்மாவோட திருடத்தான்?
ஐயோ,
யார் எங்க அம்மாவோட திருடத்தான்?
அட உன்ன சொல்லுவனா?
உன்னை சொல்லணும்.
ஐயோ, உன்னை சொல்லுவண்ணா.
யாரு? கை கை மொத்த பிச்சு முடிச்சடா.
ஐயோ,
ஷி யாரு ஷி?
சி அத ஜாட்டிய சொல்றேன்.
ஆ ஏய் அப்படி வில்லு
சி அது எத்தனை பாரு அவன் சி. ஏ ஆ சைலண்ட்.
வில்லுக்கோர் விஜய சொல்லுக்கிழவகத்தாச்சுரன்.
இல்லக்கோர் வித்யன். ஆமா, அர்ச்சனை பெறுவான்.
ஏண்டா இந்த வில்லுக்கோர் விஜயன் சொல்லுக்கிழவகத்தாச்சுன்னு சொல்றேனே, இந்த வில்லுவதை கத்து கொடுத்தார் பத்தியா?
ஏய் ஏய், ஆமாங்க, ஆமாம்.
எங்க வாத்தியார் யாரு?
யாரு இங்க எப்படிப்பட்ட ஆளு?
எப்பேற்பட்ட ஆளு? ஏய் உனக்கு யாரு வாத்தியார் கண்ணா?
ஏய், எனக்கு வாத்தியார் எங்க தாத்தாங்க.
நாங்க வாத்தியார் யாரு?
ஏய்
ஏன் பட்டிக்காரியா? உங்க வாத்தியார் யாரு உனக்கு?
அவங்க அப்பா, அவங்க அப்பா
ஆனா எனக்கு வாத்தியார் யாரு?
குப்புசாமி.
டேய் அடங்க அம்மா, யாரு கேட்டுக்க நீ எங்க போற?
சொல்லுங்க யாரு?
வாத்தியார் யாரு? டேய் துரோணர் அருமை சீடர் சொல்லில் கூட விசேடரே.
ஏய்,
துரோணர் அருமை சீடர் சொல்லில் கூட விசேடரே. சுந்தரவையாக்கினாரே அர்ஜுன ராஜனே.
தலக்கு எங்கிரிக்கார மேலக்கு ஐயா வட்ட பாத்திரே அத்தி வட்ட காத்துலே எங்க தண்ணி ஓடிவேன் இந்த பக்கம் தேடிவேன் தாம் தருகிற தோம் தருகிற தாம். மகாராஜா ஏய்
ஏண்டா அப்படி வாத்தியார் சொல்றேனே, கொண்டு சைலன்ஸ்.
ஆமா சலம் சலம் சொல்லிடு.
வாத்தியார் சொல்றேனே, எங்க வாத்தியார் யாரு?
யாருங்க?
டேய், குருகுல மக்கள் நூத்தி ஐந்து பேர்.
ஏய் ஆமா நூத்தி ஐந்து நபர்கள்.
அது நூத்தி ஐந்து பேர்.
நூத்தி ஐந்து பேருங்க. ஏ குற்றங்கள் நூறு, பஞ்ச பாண்டவர் ஐந்து நபர்கள், நூத்தி அஞ்சுங்க.
துரியாதி கூட்டங்கள் நூறு, பஞ்ச பாண்டவர் ஐந்து, மொத்தம் நூத்தி ஐந்து பேர். அது நூத்தி ஐந்து பேரும் ஒரு ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நூத்தி ஐந்து நபர்கள். ஏ ஆலமரத்து அடியிலே ஆமாம்.
ஏண்டா குழந்தைங்க இருந்தா அதுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்ததுக்கு ஒரு வாத்தியார் வேணும்.
ஏ ஏ வாத்தியார் வேண்டும்.
என்ன படிக்காரு?
ஏ ஆமாங்க.
வாத்தியார் வேணுமா வேணாவா?
ஏ வாத்தியாரி.
அப்படி வாத்தியார் முதல் வாத்தியார் கிருபாச்சாரி.
ஏய் அதுவே கிருபாச்சாரி முதல் வாத்தியாராகவும்.
யாரு முதல் வாத்தியார்?
கிருபாச்சாரி.
கிருபாச்சாரி.
ஏய்
ஏண்டா கிருபாச்சாரி ஒரு ஆளு, நூத்தி அஞ்சு பேருக்கு ஒரு வாத்தியார் பாடம் சொல்லி கொடுக்க முடியுமா?
ஆமா முடியாதுங்க. ஏ
ஆள் இருக்குது. சரி. டேய், அப்படி நூத்தி அஞ்சு பேருக்கும் கிருபாச்சாரி முதல் வாத்தியாரு.
ஏய் அப்படி ஆ முதல் வாத்தியார் முடியாதுங்க.
நூத்தி அஞ்சு பேருக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா? முடியாதா?
ஏ ஆமா கஷ்டமா இருக்கும்.
அப்படியா? ஏன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் தெரியுமா? இந்த காலத்துல ஒரு கல்வி சாலையிலே இருபது பேருக்கு ஒரு வாத்தியார் பாடினது பெரும் கஷ்டம்.
எதற்கு? ஏய் கல்வி சாலையிலே பெரு கஷ்டம். ஆமா.
ஆனா நூத்தி அஞ்சு பேருக்கு ஒரு ஆள் பாடினத்த முடியுமா?
ஏய் முடியாதுங்க, கஷ்டமா இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால் அவருடைய தங்கை புருஷன் அவருடைய மொழி.
அதனால் டேய் பாபு கம்முன்னு
டேய் பாபா, டேய் ஜாட்டி எது? டேய் ஜாட்டி எதா?
என்ன அண்ணா சும்மா பேசினேங்கிறான் அவன்.
வர வர மரியாதை, வர வர மரியாதை இல்லை.
ஐயா மீர் மகாராஜா மீர் மகாராஜா.
யாரு யாரு சாவ வச்சு விடுவேன்.
மயிர் மகாராஜா.
யார் மயிறு?
ஐயோ என் மயிர் என்ன?
நான் மயிரா இல்ல நீ மயிரா? ஓ அப்படியா? ஏய் என்னப்பா என்னடா மயிறு புடத்துடா வந்துக்கிறேன் நானு.
ஒண்ணு ஒண்ணா புடுங்கு, மொத்தமா புடுங்கு.
ஜாட்டி எங்க சாவ வச்சிருவோம். டேய்
அது உள்ள போயிடுச்சு.
சாணம் பிடிக்கிறாங்களா? சரி, அவருடைய மைத்திரர் துரோணாச்சாரி.
ஏய் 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 துரோணாச்சாரி
துரோணாச்சாரி துரோணாச்சாரியார் வாத்தியாரா வராரு.
இரண்டாவது வாதியார் வருகிறார்.
அப்படியே ஒரு மூணு மாசம் போச்சு.
ஏய் ஏய் கல்வி சாலையிலே சென்றால் அடிய பரீட்சை.
ஏண்டா கல்விச்சாலையிலே மூணு மாதம் சென்றால் டெஸ்ட் வச்சாங்க, தேர்வு தேர்வு வச்சாங்க.
ஏய் ஏ வைத்த உடனே ஏய் நூற்றி ஐந்து நபர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்.
வைத்த உடனே ஆலமரத்திற்கு கீழே நூத்தி ஐந்து பேர் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். கோசம் பொருளாக செய்வோம்.
ஏ ஏ அமர்ந்து கொண்டிருக்கிறீர்.
என்னது, நூத்தி ஐந்து பேர் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சைலான் நேரத்தில் ஏ நேரத்திலே ஆமாம் தேர்வு.
அமர்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே என்னது அமர்ந்து கொண்ட நேரத்திலே டெஸ்ட் நடக்குது, தேர்வு தேர்வு நடக்குது. அனைவரும் கூப்பிட்டாரு.
ஏய் யாரு யாருங்க?
முதலாளி யாரு? யார்? படைக்கு தலைவர் துரியோதனன்.
படைவேலைக்கு தலைவர் அடே துரியோதன மகாராஜா.
துரியோதன கூப்பிடுறாரு.
ஏ ஏய் கூப்பிடாரி.
டே துரியோதனா இங்க வாடான்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே வாத்தியாரு நானா?
ஏய் வாத்தியாரே நானா?
ஏன் தெரியுமா?
ஏ ஆமா துரியோதன மகாராஜா நெட்டி.
அவன் கொஞ்சம் நெட்டு அதிகம். ஏன் தெரியுமா?
ஏ மேல் பார்வைதான் மொத்தமே.
அவர் கீழ்ப்பார்வைலாம் கிடையாது, மொத்தமே மேல் பார்வை தான்.
ஆமா.
என்ன போட்டிக்காரு?
ஏ
மேல் பார்வை தான்.
ஏ
என்னைக்குமே ராஜா பார்வை நெட்டான பார்வைடா.
நெட்டான பார்வைதான்.
என்ன
அப்படி நெட்டாதான் போய் சேர்ந்துட்டாங்க.
அப்படின்னு நாங்களாம் போய் சேர்ந்துருமா?
ஐயோயோ
நாங்களாம் போய் சேர்ந்துருமா?
ஏய் ஒண்ணு ஒன்னா புடுங்கதான், ஒண்ணு ஒன்னா புடுங்கு.
அப்படி துரியோதன கூப்பிட்டாரு.
ஏ ஆமா.
துரியோதனா, இதை பார்க்கும் பொழுது, இந்த விருட்சத்தை பார்க்கும் பொழுது என்னடா தெரியுது கேட்டாரு.
ஏய் பார்க்கும் மலையிலே ஆலமரத்தை வீழ்ச்சி பார்க்க பொழுது என்ன தெரியும் கேட்கிறார்.
கேட்ட உடனே யோ வாத்தியாரே, இவ்வளவு பெரிய மரம் இருக்குது, உன் கண்ணுக்கு தெரியல?
ஏய் ஏ ஆமா கண்ணா தெரியல.
இல்ல உனக்கு என்ன குருடேனா அப்படின்னு கேட்கிறான் துரியோதனன்.
ஏ துரியோதன கேட்கிறார். ஆமாங்க.
கேட்ட உடனே வாத்தியார் சொல்றாரு, டே துரியோதனா, உன்னை கூப்பிட்டதே தவறு, நீ போய் உக்காடுறாப்பான்ட்டாரு.
என்னன்றி தவறுதான். ஏ ஆமா கூப்பிட்டதே தவறு, நீ போய் உட்காரு.
என்னது, நீ போய் உக்காரன்ட்டாரு. ரெண்டாவது ஆள் துச்சாதனை, துச்சாதனை கூப்பிட்டாரு.
ஆமா. ஏய் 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 மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது.
யோ என்னடா தெரியுதுன்னு கேட்டாரு. கேட்ட உடனே யோ மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது அப்படியே சொன்னான்.
ஆமா.
சொன்ன உடனே நீ போய் உக்காடுறா ஒரு மூலையில அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏ நீ போய் உட்காருவான்றாரு. ஏ அனைவரை அழைக்கின்றார்.
அனைவரும் அழைத்தார், நூறு பேர் அழைத்தாரு.
அதே தான் சொல்றாங்க.
எல்லாரும் அதே தான் சொல்றாங்க.
ஏ பிறகு
அதன் பிறகு பஞ்ச பாண்டவர் தலைவராக விளங்கக்கூடிய எமது அண்ணா தருமரை அழைத்தார்.
விலைக்குடியே அண்ணா தருமர் அழைக்கின்றார்.
தருமரா தான் சொல்றாரு, பீமனா தான் சொல்றாரு,
அதுதான் சொல்கிறார். சைலண்ட் சைலண்ட்.
நகுல சகாதி அவர்களும் அதான் சொல்றாங்க.
ஆமாங்க.
ஏண்டா அனைவரும் அழைத்தாரு, என்னையா கூடல?
ஏ ஏ உங்களை ஏன் கூப்பிடல?
ஏ உற்று நோக்குகிறேன்.
எதற்கு? ஏய் ஏ ஆச்சரியம்.
ஏண்டா என்னடா ஒரு ஆச்சரியம், அனைவரும் அழைக்கின்றார், ஆனா நம்மளை ஏன் கூப்பிடல, ஏன் கூப்பிடல அப்படின்னு உற்று நோக்குகிறேன்.
அனைவரும் அழைத்தார், நம்மளே அழைக்கவில்லை. ஏ ஏ
இறுதியாக என்னை அழைத்தார்.
ஏ துரோணாச்சாரி.
யார்? துரோணாச்சாரி. என்னை அழைத்தார்.
ஏ அசுரா குழந்தை, ஏ பட்டு
ஏ அர்ஜுனா, ஏ குழந்தை, ஏ கண்ணா, யாரு பட்டு?
சொல் அது அழைக்கிறார்.
டேய் குழந்தை வாடானாரு.
ஏ ஏ
போனேன். ஐயனே என்ன சா என்ன ஐயா அப்படின்னு கேட்ட உடனே, ஏ அர்ஜுனா என்னடா தெரியுது பார்க்கும் பொழுது?
என்ன எதற்காக அழைத்தீர்? ஏ அர்ச்சுனா, இந்த மரத்தை பார்க்க உனக்கு என்ன தெரியுது கேட்கிறார்.
மரம் தெரியுதா?
ஏய் தெரியல.
தெரியல. இத பத்தியா இப்பதான் ஒரு உற்று நோக்கம்.
ஏ ஆமாங்க,
அது அனைவரும் எல்லாம் தெரியுதுன்னு சொன்னான்.
உன்னுடைய திறமை ஏ எல்லாமே தெரியும் சொல்றார்.
அது அனைவரும் எல்லாம் தெரியுதுன்னு சொன்னான். ஆனா நான் மட்டும் தெரியுதுன்னு சொல்றேன்.
தெரியுது சொல்றீங்க.
டேய் மரம் தெரியுதா?
மரம் தெரியுதா?
தெரியல.
தெரியலை.
சரி கிணறு தெரியுதா?
இல்லை தெரியுதா?
தெரியல.
தெரியல.
சரி இலை தெரியுதா?
ஏய் தெரியல.
தெரியல. அனைத்தையும் தெரியலன்னு சொல்றேன்.
ஏ ஏய் என்ன தெரியும் கேட்கிறார்.
டேய் அர்ஜுனா உனக்கு என்னடா தெரியுது கேக்குறேன். ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏ
துரோணாச்சாரி அதற்கு முன்பதாக அந்த ஆலமரத்தின் உச்சியிலே ஒரு கள்ளிக்காக்கா பொம்மை கட்டி வச்சிருக்கிறாரு.
ஏ உச்சியிலே அடே காக்கா குஞ்சு கடிக்கிறாரு.
காக்கா குஞ்சா குஞ்சாடா சொல்றேன் நானு.
என்ன காக்கா?
கள்ளி காக்கா பொம்மை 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 ஆ கள்ளிக்காக்கா பொம்மை கட்டி வச்சிருக்கிறாரு.
அரே பொம்மை பொம்மை அதான் அதேதான்.
இது யாருக்கும் தெரியாது.
ஆமா. ஏ அதனால் ஏ ஏ பார்க்கும் அளவிலே ஏய்
அதனால் உற்று பார்த்தேன். அர்ஜுனா என்னடா தெரியுது கேட்டார் பாரு. உற்று பார்த்த உடனே ஐயாடியே அந்த கள்ளி காக்கையே கண்ணானது தெரிகிறது.
ஆமாம் அடடே கண்ணாலே சிரிக்குது.
அது கண்ணானது அனைவரும் தெரியலன்னு சொன்னா, ஆனா நான் தெரியும்னு சொன்னேன்.
ஏ ஏ ஏ எங்கே?
எங்க கண்ணான தெரியும்னு சொன்னோனே அர்ஜுனா பானத்தை போட்டுறா அம்மா போட்டு அட்ரானா பாரு.
ஏ பூட்ரா. ஏ ஏ கீழே விழுந்து போச்சு.
அடுத்த பாரு கள்ளிக்காக்கா பொம்மை கீழே வந்து போச்சு. கீழே வந்த உடனே அன்றைய தினத்திலே வாத்தியாருக்கு நூத்தி நூறு மார்க் வாங்கி வந்து கொடுத்தான்.
ஏ ஏ பாதிருக்கு அது ஏ அப்பயே நூத்துக்கு நூறு.
ஏடா என்ன போல வாத்தியாருக்கு பெருமை சேர்க்க முடியுமா?
எங்க ஒண்ணுமே சேர்க்க முடியுமா?
இல்ல.
இல்ல நீ சேர்த்த பெருமை நான் சேர்த்த தெரியுமா? என் வாத்தியாருக்கு பெருமை எது தெரியுமா?
எந்த இடத்துல வாடா வாடா வாடா.
பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல ஸ்கூல் படி அஞ்சாவது படிக்கும் போது இதோ சொல்றேன் பாரு, ஓய் வா தம்பியா.
எந்த இடத்துல? ஓ பள்ளிக்கூடத்துல பெருமை சேர்த்த. என்னென்ன பெருமை சேர்த்த சொல்லு சொல்லு.
ஓய் நான் ஸ்கூல் போயிருந்தேன் பள்ளிக்கூடத்துக்கு.
சொல்றா. ஆமா, பையத்துக்கு போயிருந்த அஞ்சாவது படிச்சுக்கிற இப்படியே படிச்சிருக்கும் போது
அஞ்சாவது படிச்சுக்கிறேன். இப்படியே படிச்சுக்கிற போது இந்த சொன்ன பேரு வாயா மகாராஜா டெஸ்ட் வச்சாங்க.
மகாராஜா. ஆமா, யார் வருது?
யார் வர்றாங்க? பெரிய பெரிய அதிகாரிலாம் பள்ளிக்கூடத்துக்கு வராங்க.
அடடே, தேர்வு எழுதுறதுக்கு பெரிய பெரிய அதிகாரிலாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு வராங்க.
ஆமா, அதிகாரி வராங்க. ஆமா, நான் என்ன பண்றேன், நல்லா பட்டாச்சுங்க முதல் பெஞ்சில முதல் ஆளா உட்காந்துக்கிறேன்.
அடடே, நல்லா திருநீர் பட்ட அடிச்சுக்கின்னு முதல் பெஞ்சிலேயே முதல் ஆளா உட்காந்துங்கிற.
ஒரு நாள் கூட ஸ்கூல் லீவே போட மாட்டேன்,
ஆமா, லீவே மொத்தம் அட்டண்டன்ஸ் கணக்குல இருந்துக்கிட்டே இருக்கும்.
டெய்லி போயிடுவேன்.
ஆ ஏய், அதிகாரி வந்துட்டாங்க,
அன்னைக்கு பார்த்து பெரிய அதிகாரி வந்துட்டாங்க. வந்த உடனே ஃபர்ஸ்ட் பெஞ்சில் நான் தான் உட்காந்துக்கிறேன்.
நீதான். ஆ ஆ பார்த்தாங்க, உட்காந்துங்கிற.
உள்ள வந்தோடனே அப்படியே கிளாஸ்லாம் பார்த்தாங்க. பார்த்தோன்னே உட்காந்துக்கிற மாதிரி என்ன வேற யாரா கேள்வி கேட்டோன்னு எனக்கு வேற பயம்.
ஆ ஆமா, படிக்க மாட்டேன்.
ஏன்னா ஸ்கூல் மட்டும் தான் போவேன் நானு, ஆனா படிக்க மாட்டேன். ஆமா, நம்மளுக்குலாம் படிப்பு ஏறாது.
நம்ம இந்த அட்டண்டன்ஸ் மட்டும் தான் இருக்கும்.
அட்டை நிமிஷமா.
ஆளு பார்த்தா ஸ்கூலுக்கு வெளியே தான் இருப்போம்.
ஆமா, அதனால முதல்ல உட்காந்து இந்த மாதிரி வந்தவொடனே அந்த அதிகாரி என்ன தான் ஃபர்ஸ்டா ஏறிவிட்டாரு.
ஆமா. ஆ ஆ ஏய் போயிட்டாரு.
ஏம்பா ஏந்திருப்பான்னாரு.
ஆ ஏந்து பாண்டாரு.
சொல்லுங்க ஐயா என்ன.
ஆ
உன் பேர் என்ன கேட்டாரு.
அடடே, உன் பேர் கேட்டாரு.
ஆ சக்திவேலு சொன்னேன்.
ஆ ஆமா.
ஐயா என் பேர் சக்திவேலு என்ன.
சத்தியவேலு. ஆமா.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு பதில் சொல்றியான்னு கேட்கிறாரு.
ஏ அதுக்கு பயம் தெரியுமா உன்னை கேக்குறாரு.
ஆ நானான்ற சரி சொல்றேன்.
ஆமா. என்ன சொல்ற? ஏ என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாரு? பையா பையா, ஜனகர் வில்லை உடைத்தவர் யார் என்று கேட்கிறார்.
ஆ ஆமா கேட்கிறாரு.
நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போறோம், பச்சாதானே தெரியும் அந்த பதில.
ஆமா ஆமா, நம்மள அட்டண்டன்ஸ் மட்டும் தான் உள்ள, ஆளு வெளிய.
ஆ வெளியா நானான்ற ஐயா சத்தியமா நான் உடைக்கலன்னு.
ஆமா. ஆ ஆமா
ஜனகர் வில்லை உடைத்தவர் யார் கேட்கிறாரு?
ஆமா.
சத்தியமா சொல்றேன், நான் உடைக்கவே இல்லை ஜனகர் வில்ல.
நீ உடைக்கல, நீ உண்மையை ஒத்துக்கின.
ஆமா.
ஆமா.
உடனே தமிழ் வாத்தியார் கூப்பிட்டாரு.
கூப்பிட்டாரு.
நம்ம அம்மா இது மாதிரி கேள்வி கேட்டேன் இவனை.
ஏய் கேட்டேன்.
கேட்டதுக்கு சத்தியமா நான் உடைக்கல அப்படின்னு சொல்றான்.
ஏய் உடைக்கல சொல்றான்.
நீ என்ன சொல்றனாரு.
ஆ ஆ ஆமா, வந்துடுவான்.
ஐயா சக்திவேல் நல்ல பையன் தான், டெய்லி ஸ்கூலுக்கு வந்துருவான் நல்லா, ஆனா கொஞ்சம் படிப்புலாம் கம்மி தான், சத்தியமா சொல்றேன் அவன் வச்சிருக்க மாட்டான்.
ஏ தம்பிதான் ஆ அப்படின்னு சொல்றாரு.
ஆச்சாரியர் சப்போர்ட் பண்றாரு.
சப்போர்ட் பண்றாரு. தமிழ் ஆசிரியர் உனக்கு சப்போர்ட் பண்றாரு.
உடனே என்ன பண்றாரு, என்னையும் தமிழ் வாத்தியார் கூட்டின்னு தலைமை ஆசிரியர் போறாரு.
ஆமா. ஏ ஏ தலைமை ஆசிரியர் என்ன போறாரு.
ஆமா, தலைமை ஆசிரியர் போனோடனே ஐயா இது மாதிரி இந்த பையனை கேட்டேன், ஏன் உடனே சொல்லிட்டான்.
ஆ போன உடனே ஆ கேட்டேன். ஆமா.
தமிழ் ஆசிரியர் கேட்டேன், சத்தியமா அவன் வச்சிருக்க மாட்டேன் சொல்றான், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றதுக்கு, ஐயா ஐயா அவன் வச்சிருந்தாலும் வச்சிருக்கட்டும், அதுக்கான கரியத்தை நான் கட்டிடுறேன் அப்படின்னு தலைமை ஆசிரியர் சொல்றாரு.
ஏ சொல்றாரு. ஆ ஆமா. ஆ ஆ ஆ தலைமை ஆசிரியர் சொல்றாரு.
ஆ இப்படியே போச்சு.
ஆ போய் நின்றது என்ன?
என்ன சொல்றாரு அது கடைசியா எழுதினாரு ஒரு நோட்டீஸ் எத்தி எழுதிய பச்சை கையத்துல போட்டாரு சைனு.
ஆ நோட்டீஸ் எடுத்து எழுதுறாரு. ஏ ஆமா.
நானு எங்க தமிழ் வாத்தியாரு தலைமை ஆசிரியரா ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்த மாதிரி.
ஏ தமிழ் ஆசிரியர், தலைமை ஆசிரியர். அடடே, ஏம்பா?
என்ன எதுக்குயா ஜனகர் வில்லை வச்சது யாரு கேக்குறாரு?
ஆ ஆமா.
யாருமே தெரியல.
ஆ ஏ ஆ ஆ என்ன சொல்லுச்சு?
குடுகுன்னு ஓடணும், இது மாதிரி ஆகி போச்சாயா அப்படின்னு சொல்லிட்டு என் பாட்டி எனக்கு கேக்குறேன். என் பாட்டி என்ன தெரியுமா சொல்லிச்சேன்? அடா பாவி, பள்ளிக்கூடத்துக்கு போறிய ஒன்னுத்துக்கு பிரயோஜனம் இல்ல, ஜனகர் வில்லை உடைத்தவர் ராமர்.
ஆ ஆ ஆ ஆ ராமர்.
எங்க பாட்டிக்கு தெரியுது, எனக்கு தெரியல, எனக்கு சொல்லி கொடுத்த வாத்தியாருக்கும் தெரியல.
பாட்டி தெரியுது, படிச்ச பட்டதாரிக்கும் தெரியல, வாரியாருக்கும் தெரியல, உனக்கும் தெரியல.
ஆமா, ஏ அதனால எல்லாரும் வெளியே வந்த மாதிரி ஸ்கூல் விட்டு இது மாதிரி பெருமை சேர்க்கணும் வாத்தியாருக்கலாம்.
ஆ வெளியே வந்துட்டீங்க. ஆமா,
இவர் பெருமை சேர்த்த நூத்துக்கு நூறு.
நூத்துக்கு நூறு பெருமை இவர் சேர்த்துக்கிறாரு.
ஏண்டா டேய், வாத்தியார் வீட்டுக்கு அனுப்புறதுக்காடா வாத்தியார் பெருமை சேர்க்கறது?
வணக்கம் சார். ஏ என்ன
டேய் அடாங்க, யாரு ஓயினா?
ஆனா ஓய் ஓ ஐயா ஐயா ஓ ஐயா ஆ ஐயா
இல்ல ஓ ஓயினா நீ நான் ஓய்யா? ஓ ஐயா சாமி ஆ சாமான இல்லடா.
ஐயா ஐயா சாமானே எஜமானே.
ஆ டேய், அப்படி வாத்தியாருக்கு அன்றைய தினத்திலே பெருமை சேர்த்தேன்.
ஏ ஏ பெருமை சேர்த்தீங்க. ஏ ஆமாங்க.
என்ன அப்படி இருந்தாலும் ஏய் பார்த்தான் யார்?
ஏய் சொல்லுங்க, யாரு?
பங்காளி துரியன்.
அடியே திடீர்னு மேரேஜா?
என்னது ஐந்து வயதானால், பத்து வயதானால், பதினாறு வயதானால் என்னது இருபது வயதானால் எதிராளி என்று ஏற்பட்டார்கள்.
ஏ அண்ணன் தம்பி பங்காளி எதிராளி. ஏய் ஆமாம்.
யார்?
ஏய் கௌரவர்கள்.
கௌரவர்கள். சென்றோம்.
ஏய் ஏய்
அதே எங்களுக்கு உண்டான நாட்டை கொடும் என்று கேட்டோம்.
கேட்டீர்.
கேட்ட உடனே இரண்டு மூங்கில் மத்தையும் ஒரு தென்னங்கத்தை கொடுத்து தாட்டியாக காண்பித்தான்.
கேட்டவுடனே ஏய் கொடுத்து காண்பித்தார்.
காண்டக வனம் எனும் பிணம் சுடுகாடு.
ஏ பிணம் சுடுகாடி.
என்னது பிணம் சுடுகாட்டை தேவதன் துணை கொண்டு கண்ணபிரான் துணை கொண்டு அந்த காண்டக வனத்தை அழித்து ஒரு நாடாக உற்பணம் செய்தோம்.
ஏய் துணைக்கொண்டி. ஏய் ஏய் கண்டை அவனத்தை அழித்தீர்கள். ஏய் அதற்கு தேவேந்திர பிரசம்
அதற்கு தேவேந்திர பிரஸ்தம், தேவேந்திர பிரஸ்தம் என்னது
தேவேந்திர பிரசம் என்று
தேவ இந்திர பிரஸ்தம் என்று பெயர் சூட்டினோம்.
பெயர் சுட்டினீர்கள்.
என்ன பெயர் சூட்டி சுகமுடன் வாழ்ந்து வந்தோம்.
ஆமாங்க. ஏ சுகசாமம்.
ஆனால் நேற்றைய தினத்திலே யார் நாரத மகாமுனிவர் ஓடி வந்தார்.
ஏ நேற்றைய தினத்திலே யாரி ஓடோடி வருகின்றார்.
அது ஓடி வந்தார்.
ஏய் வந்தார்.
பஞ்ச பாண்டவர்களே உங்களை காண வந்திருக்கின்றேன் என்று சொன்ன உடனே ஆசிரமத்தில் அமர செய்தோம், அடிபணிந்தோம்.
பஞ்ச பாண்டவர்களே, ஆமாம். ஏய் அமர் செய்தீர். ஏய் ஐயா,
ஐயா எதற்காக எங்களை தேடி வந்து கேட்ட உடனே பஞ்ச பாண்டவர்களே உங்கள் தந்தை பாண்டு மகாராஜா இறந்து சொர்க்க சேராத காலத்தினால் என்னது வைசுதா பட்டினத்திலே வௌவால் பட்சி போல் அது பட்சி பட்சி போல் இருக்கின்றார்.
ஏய் பஞ்ச பாண்டவர்களே, ஏய் காரணத்தால் ஏய் ஏய் அக்கா வச்சியாக. ஆமாங்க. ஏய் ஆமா, தலைகியா தொங்குகிறாரு.
அப்படி என்று தலைகளால் தொங்குகிறார். யார் சொன்னது?
யாரு?
நாரத மகாமுனிவர் சொன்னார்.
யாரு சொல்கிறார்?
சொன்ன உடனே ஐயனே நாங்க என்ன செய்யணும்?
ஏய் என்ன செய்ய வேண்டும் கேட்கிறீர்.
பஞ்ச பாண்டவர்களே உலகிலே யாரும் செய்ய முடியாத மகத்தான ராஜசூயாக வேள்வி செய்ய வேண்டும்.
ஏய் ஏய் ராஜேஸ்வர வேள்வி செய்ய வேண்டும்.
என்னது மகத்தான ராஜசூயாக வேள்வி செய்யணும்.
ராஜேஸ்வர வேள்வி. ஆமாங்க. ஏய் ஏய் தெரியாது.
ராஜசூயாக வேள்வினா எங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தர்மா என்ன கூப்பிட்டாரு.
ஏய்
தர்மா ராஜசூயாக வேள்வினா தெரியுமான்னு கேட்டார்.
கேட்கிறார், தெரியல.
கேட்டோன்னே ஆமா எனக்கு தெரியாது.
ஆமாம், தெரியாது.
எங்க பீமா அண்ணன் கூப்பிட்டாரு, எனக்கு தெரியாதுன்னு.
ஏய் சாப்பிட்றதுக்கு மட்டும் தெரியும் அவருக்கு.
என்ன கூப்பிட்டாரு, எனக்கு தெரியாதுன்னு.
ஏ நம்மளுக்கு ஏய் தெரியாது.
நகுல சகாதேவர் கூப்பிட்டாங்க, அவனும் தெரியாதுன்னா. நான் இறுதியாக என்ன செய்தார்?
ஏ இறுதியாக என்ன செய்தார்?
ராஜசபை இப்படிதான் செய்யணும்.
ஆமா, இப்படிதான்.
இது என்ன செய்ய வேண்டும்?
ஏ எப்படி என்றால் ஏய் ஆமாம், பொன் பொருள்கள் தேவை.
ராஜசூயாக வேண்டும் செய்ய வேண்டும் என்றால் முன்னூத்தி அறுபத்தி மூன்று ராஜகுமாரர்கள் தேவை, பொன் பொருள் தேவை. என்னது பொன் பொருளை வைத்து ராஜகுமாரை வைத்துதான் ராஜசேக வேள்வி செய்ய வேண்டும்.
ஏ வைத்து ஏ செய்ய வேண்டும்.
ஏண்டா ராஜசேக வேள்வி செய்யணும்னு சொல்லிட்டாரு.
ஆமா. ஏ
இந்த முழு இந்த ராஜகுமாரர்களை எங்க போய் அழைத்து கொண்டு வரது?
முன்னூத்தி அறுபத்தி அறுபத்தி ஏ
அதனால் நேற்றைய தினத்திலே சென்றோம்.
சென்றீர்.
யார் யாரு?
யார் யார்?
கண்ணபிரான் ஒன்று, யாரு?
ஏ கண்ணபிரான் ஒன்று,
அந்த கோபால கண்ணன் ஒன்று, எமது அண்ணா பீமண்ணா இரண்டு, நான் ஒன்று, மூன்று.
ஏ இரண்டு, நீங்கள் ஒன்று, மூன்று.
மூன்று பேரும் சென்றோம்.
ஏய் சென்றீர்.
எங்கே?
எங்கே?
கிரிவிருட்சம், கிரிவிருட்சம், கிரிவிருட்சத்திற்கு சென்றோம்.
கிரிவிரு கிரிவிருச்சம்.
கிரிவிருட்சத்தை ஆளக்கூடியவன் யார்?
யாரி?
ஜராசந்த.
சராசந்தன்.
ஜராசந்தனிடத்திலே முன்னூத்தி அறுபத்தி மூணு ராஜகுமாரனை சிறைபிடித்து வைத்திருக்கின்றான்.
ஏய் ஆமா, வைத்திருந்தான்.
என்னது வைத்திருந்தான்.
ஏய் சென்றீர்.
அதனால் சென்றோம். எப்படி போனோம்?
எப்படி?
பிராமணர் கோலத்தோடு செல்கிறோம்.
அடியே பிராமணர் குலத்தோடு
என்ன சொல்றோம்னா பிராமண உருவம் கோலம், பிராமணர் கோலம் இல்லடா, பிராமணர் உருவத்தோடு சென்றோம்.
கோலம் உருவம். ஏ சென்றீர்.
சென்றவுடனே பார்த்தான், சந்தேகப்பட்டால் கோபம் பிறந்தது.
ஏ ஏய் பிறந்தது.
அதனால் ஜராசந்தனுக்கும் எமது அண்ணா பீமனுக்கும் அதிகமான கோபம் பிறந்தது.
அதனால் ஏய் விவரிக்கும் பிறந்தது
யுத்தத்தை யுத்தம் செய்ய ஏற்பட்ட ஏற்பட்டவுடனே யுத்தம் செய்ய இறுதி முடிப்பியே எமது அண்ணன் பீமன் அந்த சராசந்தனை மடித்தார்.
யுத்தத்தில் ஏ ஏ முடிப்பிலே ஏ
சராசந்தனை மடித்தார்.
சர்ராசனை மடித்து விட்டால் அண்ணா பீமண்ணா நீங்கள் ஏ
சராசந்தனை மடித்தார். மடித்த பிறகு அதன் முன்பதாக ஒரு கதை நடந்தது.
ஏ ஏ
ஏன் தெரியுமா சொல்றேன்? முதலிலே யுத்தம் செய்யறதுக்கு நான் தான் போனேன்.
அடி நீங்க தான் சொல்றீங்க.
யாரு?
ஏ யார் வார்த்தை?
யாருடைய வார்த்தையை கேட்டு? யார் அந்த இடைய கம்பாளி தடியன், மச்சக்கலா மத்துண்ட மடையன், சோதா லவடி மகன், பச்சைப்பால் கோபால கண்ணன், அவனுடைய வார்த்தை கேட்டு சென்றேன்.
ஏ ஆமா, தடியன், மடையன், ஆமா, பச்சைபாலை, ஏ ஏ ஏ ஏ வாடா இதத்திற்கு என்று அழைக்கின்றேன்.
அடியா சராசந்தா வாடா யுத்தத்திற்கு, வாடா யுத்தத்திற்கு. போன மாதிரி போன உடனே அடியா அர்ஜுனா இத பிறகு பத்தியா என்ன மசக்கம் மசக்கம் என்று சொல்லக்கூடிய கொசுருக்கு சமமானா என்று என்னை அவமானப்படுத்தினார்.
ஏ உடனே அர்ச்சனா, ஆமாம், என்னது மசக்கு என்று சொல்லக்கூடிய கொசு. ஏய் ஏய் அடிடு.
அவமானப்படுத்தி விட்டார். ஆனால் சொன்னவன் வந்தான்.
ஆனால் ஆமா,
ஆனால் அது தூண்டி விட்டவன் யாரு? அந்த இடையன்.
கோபால கண்ணன். ஏய் பிறந்தது.
அதனால் கோபம் பிறந்தது. நேற்று தினத்திலே கோபித்துக் கொண்டு வந்து விட்டேன்.
ஏய் அடிடு கோசிக்கினீங்க.
ஏண்டா எங்க அப்பாவுக்கு பொன் பொருள் வாங்குறதுக்கு நாங்க ஐந்து பேர் நாங்க இருக்கிறோம்டா.
ஏ ஆ ரெண்டாம் கட்டம்.
இவன் யாரா ரெண்டாம் கட்டா? என்னது இரண்டாவது ஆள் இவன் யாரா?
ஏ யாரு?
அதாவது அறிவுரை சொல்லலாம்.
ஏ ஆமா, அறிவுரை சொல்லலாம்.
என்னது என்னைக்குமே கேள்வி என்னைக்குமே நாங்க மட்டும்தான் கேட்போம்.
நீங்க மட்டும் தான் கேட்பீங்க.
வட்டியாரியா கேட்டியா?
ஏ
கேள்வி என்னைக்குமே நாங்க தான் கேட்போம், பதில் மட்டும்தான் நீங்க சொல்லணும்.
ஏ முத கூட நீங்களே வாங்கிக்கோ.
எங்கெல்லாம் நீங்க வந்து கேள்வி கேட்க கூடாது.
சரிதான்.
என்னது
ஏ அபேரு முத கூட நீங்களே தான் வாங்கிக்கணும்.
ஏண்டா அதுலடா கேள்வி கேட்கறது தப்பு இல்ல, அறிவுரை சொல்லலாம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ சரிதாங்க.
ஏண்டா நான் முட்டாளா இருந்து நீ பெரிய அறிவாளியா இருந்தா எனக்கு அறிவுரை சொல்லலாம். நாங்களே பெரிய அறிவாளி.
அறிவு அறிவாளி.
என்னது நாங்களே பெரிய அறிவாளி, எங்களை அறிவுரை சொல்லலாமா?
ஏ சொல்லக்கூடாது தாங்க.
ஏண்டா எனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நீ ஒண்ணு பெரிய அறிவாளி கிடையாது.
ஏ ஏ அறிவாளி கிடையாது.
நீ தான் வந்து எனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு பெரிய முட்டாளா?
ஏ ஆறு மணிக்கு மேல வச்சுக்கிறேன் உங்க அதைய.
என்னது ஆறு மணிக்கு மேல எங்க?
போகும்போது ஒண்ணு வாங்கி வர சொல்லுவேன்ல, அப்ப சொல்றேன்.
டேய் கரமோ சுத்தமான குடிகார பையனாடா நீ.
என்ன? ஏ மோந்து பார்த்தா கீ ஊத்து நீ. என்ன?
டேய் குடி என்பது என் பரம்பரை. ஆனால் நேற்று தினத்திலே கோபித்துக் கொண்டு வந்து விட்டேன்.
ஏ ஏ அடிடு.
எங்க அப்பாவுக்கு வேணாடா பொன் பொருள் வாங்கி கொடுத்து, அதனால் பொன் பொருளை நானே சென்று திக்விஜய சென்று பொன் பொருளை திருட்டு போறேன்.
ஆமா, அதனால் ஏ சென்றி சென்றி திருட்டு போகிறீர்கள். ஏ எங்கே?
எங்கே? பாதம் செல்ல போகிறேன்.
பாதாள உலகம்.
அப்படி இருந்தாலும் பத்தியா நாலு பேர் உட்கார்ந்தாலும் சபதான், நாலு பேர் உட்கார்ந்தாலும் சபதான்.
ஏ ஆமாம், சபை.
இந்த தெய்வீக சபைக்கு ஒரு ஒருத்தர் வழிபாடு.
ஏ
ரேவதி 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 பா. சந்தைத்தாய் நிஜமும் அல்ல, இந்த ஜனங்களோ நிஜமும் அல்ல, நம் இதனை நிஜமும் அல்ல, என் எல்லாரும் நிஜமும் அல்ல.
எல்லாரும் நிஜமும் அல்ல, எல்லாரும் நிஜமும் அல்ல, மைந்தரும் நிஜமும் அல்ல, ஜென்மனையாலோ நிஜமும் அல்ல, சுதீரே நாதனீசனே அவர் துணையடி நிழல் தானோ, துணையடி நிழல் தான் மெய்யே, துணையடி நிழல் தான் மெய்யே. ஏய் காவல், ஏய் கோபால, எங்கடா போனாவன்?
ஓ வந்துட்டேங்க.
ஆதி மூலம்.
ஓ
அதனால் இன்றைய தினத்திலேயே எங்க செல்ல வேண்டும்?
நேரத்திலே எங்கே?
பாதாள உலகம்.
பாதாள உலகம்.
பாதாள உலகத்திற்கு சென்று பொன் பொருளை திரட்டி வர வேண்டும்.
ஆமா, பொன்பொருளை திரட்டி வர வேண்டும்.
யாருடைய கடனை முடிக்க வேண்டும்?
ஆமா
என் தந்தையை கடனை முடிக்க வேண்டும்.
ஆமா.
அதனால் செல்ல வேண்டும்.
ஆ ஆயிங்க.
கால்பதாஷா எது?
ஆமா, பொன்பொருள் திரட்டு பாதாள உலகம் செல்ல வேண்டும்.
ம், செல்ல வேண்டும். நீ கூட வரியா?
ஆ, நானும் வரேங்க. ஆ.
என் தந்தையின் கடனை முடிக்க எனக்கு தருமரோ திரௌபதை நல்லா கொடுக்க. என் தந்தையின் கடனை முடிக்க எனக்கு தருமரோ திரௌபதை நல்லா கொடுக்க. என் தந்தையின் கடனை முடிக்க எனக்கு தருமரோ திரௌபதை நல்லா கொடுக்க.